تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. எனக்கு இந்த மாமன்றத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. இவர்கள் ஹஜரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுக்கும் இன்னும் அவர்களின் மனைவி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மனைவி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் பிறந்த ஆண் குழந்தையாக இருந்தார்கள். இவர்கள் பிறக்கும் போதே அல்லாஹ் தாலா இவர்களுக்கு ஈசா என்ற பெயரை, யஹ்யா என்ற பெயரை சூட்டிவிட்டான். ஹஜரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறுவயதிலேயே மிகவும் அழகிய தோற்றத்தை உடையவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் தாலா இவர்களுக்கு அந்த மாதிரி தோற்றத்தை வழங்கினான். எப்படி என்றால் இவர்கள் கை விரல்கள் சிறியதாகவும் இவர்கள் மூக்கு நீண்டதாகவும் இருக்கும். இன்னும் அவர்களுடைய புருவ முடியோட ரோமங்கள் அடர்த்தியாகவும் கருப்பாகவும் இருக்கும். அவருடைய அவர்களின் குரல் மெல்லியதாகவும் இருக்கும். கேட்பவர்களுக்கு இனிமையாக இருக்கும். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி மற்ற சிறுவர்கள் போல விளையாட்டு விளையாட்டு நேரத்திலே வீணடிக்க மாட்டார்கள். மற்ற சிறுவர்கள் இவர்களை அழை விளையாட்டிற்கு அழைத்தாலும் இவர்கள் மனிதனை அல்லாஹ் தாலா விளையாட்டுவதற்காக படைக்கவில்லை என்று சொல்லிவிடுவார்கள். அப்போது இவர்கள் எந்த அளவு தக்குவா உள்ளவர்கள் என்று நீங்களே நினைத்து பாருங்கள் நண்பர்களே. இவர்கள் ஏழு வயதிலேயே அல்லாஹுடைய அல்லாஹ்வை அஞ்சி மிகவும் அழுது கொண்டேதான் இருப்பார்கள். ஒரு முறை இவர்களின் அங்கே இவர்கள் ஒரு முறை பைத்துல் முகத்தஸ் மஸ்ஜிதுக்கு சென்றிருந்த போது அங்கு உள்ளவர்கள் எல்லாம் வெள்ளை நிற தொப்பி அணிந்து கம்பளி உடை உடுத்தி தொழுது கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களின் தாயார் இடத்திலே வந்து எனக்கும் இது போல வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள் தாயார் சம்மதிக்க சம்மதிக்கவில்லை. ஆனால் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட போய் கேட்டாங்க. அதுக்கு உடனே சம்மதிச்சுட்டு அவங்க ஈஷா அவர்கள்ட்ட போய் சொன்னாங்க, இந்த மாதிரி யஹ்யா விஷயத்துல நீங்க ஒன்றும் குறுக்கீடு செய்யாதீங்க, யஹ்யா கேட்கறத உடனே வாங்கி கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. அதே போல ஈஷா ஈஷா அவர்களும் உடனே அவங்க கேட்டதை வாங்கி கொடுத்துட்டாங்க. அது வாங்கி கொடுத்த உடனே அவங்க வந்து போய் மஸ்ஜிதுக்கு போய் தொழுக ஆரம்பிச்சிட்டாங்க. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிகமாக கண்ணீர் விடுபவர்களாக இருந்தாங்க. ஒரு முறை இவங்க தந்தை அவர்கள் அழுதத்தை பார்த்துட்டு ஏன்ப்பா எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கேன்னு கேட்டாங்க. அதற்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் வந்து நீங்க தான் தந்தையை சொன்னீங்க, இந்த மாதிரி நரகத்துல ஒரு நெருப்பான ஒரு பாலைவனம் இருக்கு, அந்த அந்த பாலைவனத்துல இருக்க நெருப்பு அணைக்கணும்னா கண்ணீரால் மட்டும்தான் முடியும் என்று சொன்னீங்க, அல்லாஹ் தான் அழுது கொண்டே இருக்கேன்னு சொன்னாங்க. அதுக்கு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆச்சரியத்தோடு கேட்டாங்க, அதற்காக அழுதுட்டு இருக்கேன்னு கேட்டாங்க. அதற்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் ஆம் என்று சொல்லிட்டு, அந்த பாலைவனத்தில் என் கண்ணீரை கொண்டு நான் அது அந்த பூக்கள் நிறைந்த சோலைவனமாக நான் அதை மாற்ற வேண்டாமா என்று கேட்டாங்க. தன் மகனுடைய அழுகும் நிலையை பார்த்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வானத்தை நோக்கி கையை நீட்டி, யா அல்லாஹ், எங்களுக்கு வயது முடிந்த வயசுல ஒரு புள்ளைய கொடுத்த, அந்த புள்ள இப்ப பார்த்தா அந்த சிறு வயசுல விளையாண்டு எங்களை சந்தோஷப்படுத்துவான்னு பார்த்தா இவன் அழுது அழுது எங்களையும் தான் சோக வெள்ளத்துல மூழ்க வச்சுட்டு இருக்கான்னு சொன்னான். அதுக்கு அல்லாஹ் தாலா சொன்னா, ஜக்கரியாவே, நீங்கள் தானே நமக்கு ஒரு அச்சமுள்ள ஒரு மகன் வேணும் அப்படின்னு சொன்னீங்க, அதனால தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன்னு சொன்னாங்க. ஆ- ஆனாலும் அவ அழுவது எனக்கு மிகவும் சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாங்க. அன்று முதல் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அழுவதை ஒரு பெரிய குறையா கண்டுக்கல. ஆனா அவங்க யஹ்யா யஹ்யா அலைஹிஸ்ஸலாமோட தாயார் மட்டும் ஏ- ஏன்பா எப்ப தான் அழுதுகிட்டே இருக்கேன்னு சொல்லி க கண்ணை வந்து கண்ணீர் வச்சுட்டு வந்து கேட்பாங்க. அப்போ ஒரு தாட்டி அப்போ ஒரு தாட்டி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நரகத்தின் பயம் வந்தா என் உடலும் உயிர் நடுநடுங்கி போய்விடுமா, அப்புறம் என் அப்புறம் மறுமையில என்னுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று எனக்கு எப்படி தெரியும், அதனால தான் நான் எப்ப பார்த்தாலும் கண்ணீர் வச்சுட்டே இருக்கேன்னு சொன்னாங்க. மறுபடியும் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க சொல்லிட்டு. அது யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இவர் அடிக்கடி அழுவதா அவங்க அவங்களுடைய மேனியில ஆஹ் மேனியில சிரைந்து போய் பற்கள் தெரிய ஆரம்பிச்சு விடுது. அதன் அதை மறைப்பதற்காக அவங்க தாயார் வந்து பஞ்சை வச்சு கத்திக்கிட்டே இருப்பாங்க எப்ப பார்த்தாலும். கம்பளி உடையை உடுத்தி வந்த யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து என் அந்த அந்தஸ்துக்கு எல்லாம் தகுமானது தாகுமானது அல்ல என்று சொல்லி அந்த கம்பளி உடையை பிடிச்சு தூக்கி போட்டாங்க. தூக்கி போட்டு பக்கத்துல இருந்த ஒரு சாக்கை எடுத்து தன்னுடைய ஆடையா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஆடையை போக போக பயன்படுத்தி பயன்படுத்தி அவங்க மேனி ஃபுல்லா புண்ணாகி அது வந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆஹ் ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆஹ் அந்த சாக்கு பைய ஆஹ் தாயார் பார்த்துட்டு அந்த சாக்கு பையை எடுத்துட்டு அவர் ஒரு மெல்லிய துணியை அது மேல போட்டாங்க. அப்புறம் அல்லாஹ் தாலாத்திலிருந்து வஹி வந்துச்சு, யஹ்யாவே நீ என்னை விட உன் உலகத்தை அதிகமா நேசிக்கிறாயா என்று கேட்டாங்க. உடனே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அந்த வஹியை கேட்ட உடனே அந்த வெள்ளை துணியை தூக்கி போட்டுட்டு மறுபடியும் அந்த சாக்கு பையை எடுத்து மேல போட்டுக்கிட்டாங்க. இப்படி ஒரு நாள் சாக்கு பையை கொண்டு தன் திரும்ப மேனியை மறைத்து மறைத்து மெய்மறந்து மெய்மறந்த நிலையில தெருவுல போயிட்டு இருந்த போது தெரியாம ஒரு பெண்ணு மேல இடிச்சிட்டாங்க. அந்த பெண்ணு கீழே விழுந்துருச்சு. உடனே சுத்தி இருந்தவங்க எல்லாம் எதுக்கு அந்த பெண்ணை தள்ளி விட்டீங்கன்னு கேட்டதும், நான் வந்து இந்த மாதிரி தெரியாம தான் பண்ணிட்டேன், அது பெண்ணு நான் நினைக்கவே இல்லை, சேவம் தான் நினைச்சு இடிச்சிட்டேன் அப்படின்னா. ஒரு நாள் மஸ்ஜிதுல் மஸ்ஜிதுல் அக்ஸா மஸ்ஜிதுல் அக்ஸாவில் ஹஜரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் வந்து தொழுது கொண்டிருக்கும் பொழுது ஒரு மனிதர் தொழுது முடிச்ச பின்னர் ஒரு மனிதர் வந்து அல்லாஹ்வின் சிம்மாசனத்தின் முன் நிற்கப் போகும் நாளை அவர்கள் மறந்து விட்டார்களா என்ற குர்ஆன் வசனத்தை ஓதினார். அதை கேட்ட உடனே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் மிகவும் அலறியபடி மயங்கி விழுந்துட்டாங்க. இன்னும் சில விவாதத்துல அவங்க நாலு மாசம் படுத்திருக்காங்க, நாலு மாசம் படுக்க படுக்கையா இருக்காங்க என்று வருகிறது. ஒரு நாள் ஹஜரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவர்கள் மக்களுக்கு போதனை செய்து கொண்டிருந்தாங்க. அந்த நரகத்துல ஒரு மலை இருக்கு, அந்த மலை பேர் வந்து சக்கரான் என்றும், அந்த மலைக்கு பக்கத்திலேயே ஒரு ஓ- ஓடை இருக்கு, அந்த ஓடை பேர் வந்து அசியான் என்றும் சொல்லி கொண்டிருந்தார்கள். அஹ் அது அப்படி சொ- சொல்லி முடித்தவுடன் பக்கத்துல இருந்த இருந்து ஒரு ச- அலற சவுண்ட் கேட்டுச்சு. என்ன எல்லாம் போய் பக்கத்துல போய் பார்த்தா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் ஓடி வராங்க வெளியே. யார் நான் சப்தத்தை எழுப்புறேன்னு கேட்டோடனே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் வந்து இவன் நான் தான் எழுப்புறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஓட்டாங்க. எங்க ஓடினாங்கன்னு போய் பார்த்தா வீட்டுக்கும் ஓடல, மூணு நாளா வீட்டுக்கே வரல. அதிகமா அவங்க தாயார் பல இடங்கள்ல தேடி பார்த்தாங்க, அங்கேயும் கிடைக்கல. அதுக்கப்புறமா கடைசியா ஒரு ஓடை பக்கத்துல உட்கார்ந்தாங்க. அங்கதான் அவங்க தாயார் வந்து கண்டுபிடிச்சு அவங்கள வீட்டுக்கு சம்மந்தப்படுத்தி ஏற்று வந்தாங்க. வீட்டிற்கு போய் அவங்க தக்குவா குறையவில்லை. வீட்டுக்கு வந்தவுடன் அவங்களுக்கு ஒரு கடும் நோய் பரவியது. அந்த கொடிய நோயால அவங்க ரெண்டு மாசம் வீட்டிலேயே தான் இருந்தாங்க. பிறகு அல்லாஹ் தாலா அவங்க வந்து சிரியா நாட்டு மக்களை வந்து ஆஹ் சிரியா நாட்டு மக்களை வந்து நேர்வழிப்படுத்திருக்கா நேர்வழிப்படுத்த வேண்டும் என்ற வஹியை இறக்கின உடனே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அங்க போய் அங்க போதனை செஞ்சு சில பேர் இஸ்லாத்தின் பக்கம் மாத்தினாங்க. ஹஜ்ரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்துல ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் தன் கோட்டைக்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை வர சொன்னான்.
ஏ தலைவர், எதுக்கு உட்காந்துருக்க? ஒரு பேசிட்டே இருக்காரு, பார்த்துட்டே உட்காந்துருக்க. வர மாட்டியா நீ?
யஹ்யா அந்த அரசன் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அந்த அரசன் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கோட்டைக்கு வர சொன்னான்.
ஏன் மைக் கொடு.
ஆஹ் ஏனென்றால் அவன் மகனை வந்து திருமணம் பண்ணலாமான்னு கேட்டான். அதுக்கு வந்து யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க முடியாதுன்ட்டாங்க. ஏன் இது உங்க உங்களோட இதா இல்ல மார்க்கத்தோட விருப்பமா என்று கேட்ட உடனே ரெண்டுமே தான் சொன்னாங்க. உடனே அந்த அரசன் சோகத்தோட வீட்டுக்கு போனான். அந்த விஷயம் அப்படியே அவன் மனைவிக்கு தெரிஞ்சு ஆஹ் அந்த விஷயம் மனைவிக்கு தெரிஞ்சு அவன் வீட்டுக்கு வந்த உடனே அவனுக்கு நிறைய மதுவை கொடுத்து அவனை ஃபுல்லா மதுவா ஃபுல்லா மதுவாக்கி அவனை வந்து சிப்பாயை கூப்பிட்டு இந்த மாதிரி யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தோட தலை எனக்கு வேணும்னு சொல்லி அனுப்பிவிட்டான். அதுக்கப்புறமா அதே மாதிரி இந்த சிப்பாய்களும் போய் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தோட யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு போனாங்க. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் வந்து தொழுது முடிச்சுட்டு துவா கேட்கணும்னு உட்காந்தாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இந்த மாதிரி உங்களை இந்த மாதிரி உங்களை வந்து இப்ப வந்து கொலை பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சரி இப்ப நான் இப்ப நான் உங்களுக்கு என்ன பண்றேன்னு கேட்டோடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க இந்த மாதிரி நீங்க ஊர்னு சொல்லுங்க, நான் இந்த இந்த ஊர் அப்படியே தலைகீழ திருப்பி போட்டுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா வேணான்ட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த கதவை உடைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது என் தக்தீர்ல இருக்கான்னு கேட்டாங்க யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். அதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆமான்னு சொல்லிட்டு அப்பனா நீங்க போயிடுங்க அப்படின்ற உடனே அந்த சிப்பாய்களும் அவங்க வீட்டோட கதவை உடைச்சிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. வீட்டுக்குள்ள வந்து யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை ஷஹீதாக்கி விட்டு அப்படியே அவங்க தலையை எடுத்துட்டு போயிட்டாங்க. இவங்க ஷஹீதாகும் போது இவங்களுக்கு வயசு எழுபத்தஞ்சு. இவங்க வந்து டமாஸ்கஸ்ல இருக்க டமாஸ்கஸ்ல வந்து அடக்கப்பட்டிருக்காங்க. ஆஹ் ஆகவே அல்லாஹு தாலா இவர்களை போன்ற தக்வாவை உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.